அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட் சாமி,
சொல்லு. ஒன்னே ஒன்று தான் பிரச்சனையே இல்லை.
எச்சில் படாம எப்படி சாமி சாமி கும்பிடுறது? சிவவாக்கியர் ரொம்ப அழகா இருக்காரு. அவர் சொன்னாரு எல்லாத்துலயும் எச்சல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்,
ஓதுற மந்திரத்துல இருந்து உள்ள இருக்க இது வரைக்கும் எச்சில்னு சொல்லிட்டாரு.
சரி.
எச்சில் படாம எப்படி சாமி சாமி கும்பிடுறது?
இது ஒன்று தான் யோசித்து பார்த்தியா நீ?
இல்ல நிறைய சொல்லியிருக்காரு சாமி.
ஆமாம். அதில் என்ன சொல்கிறாரு?
ஏதோ ஒண்ணு கேட்கலான்ட்டு ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கலாமே.
எச்சில் படாத மந்திரம் இல்லை, தீட்டு படாத மந்திரமே இல்லை.
அதுவும் சொல்லிட்டாரு.
மந்திரம் சொல்லுது, அது அம்மா 10 மாதம் தீட்டு தான் மந்திரம் சொல்லிங்குது. அப்போ தொட்டா தீட்டு, வந்தா தூட்டு, போனா தீட்டு எல்லாம் கிடையாதுங்க உலகத்தில். அப்போது எச்சில்னா எது எச்சில்?
குடிக்கிற தண்ணியில இருந்து ஓதுற மந்திரத்துல எல்லாத்தையும் எச்சில். அது ஏன் என்ன எல்லாமே எச்சில்ட்டாங்க?
எல்லாம் எச்சில். ஆனால் இதெல்லாம் எச்சிலே கிடையாது.
அது எச்சில்னா என்னது? அதான்
அதான்பா, இதெல்லாம் எச்சிலே கிடையாதுப்பா. உண்மையான அதனால தான் பட்டினத்தார் கேட்டார், எச்சில் எச்சில் என்று பேசுறீ, எச்சில் எங்கே இருக்குதுன்னு தெரியுமாடான்னு கேட்டார். எச்சில்ன்றது விந்து. வாயில வர எச்சில் இல்லை, அது நீர், உமிழ்நீர். அதனால எதையோ ஒன்று நம்ம பட்டிக்கிறோம், எதையோ ஒன்று நம்ம அறிவு கட்டின மாதிரி எடுத்துக்கிறோம், நம்ம அறிவு கட்டின மாதிரி பேசுகிறோம்.
அது புரியல, அதனால தான் கேட்டேன்.
புரியாது, ரொம்ப கஷ்டம்தான் அது. ஏன்னா அவங்க பெரிய கஷ்டப்பட்டேன்னு சொல்லிக்கிறாங்க, நமக்கு தான் ஈஸியாக எடுத்து கொடுத்துக்கிறாங்க. அதை கூட புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை நமக்கு. அதனால் இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும், அதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். போகும்.
அப்புறம் தேங்காய்க்கு 3 கண்ணு இருக்குல்ல சாமி, மனுஷனுக்கும் அதே மாதிரி 3 கண்ணு இருக்கு.
சரி சரி.
ஆனா அதுல வந்து 2 கண்ணு வந்து மனுஷனால பார்க்க முடியுது, 3வது கண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இது பண்றாங்க. அதாவது பார்க்க முடியாது.
அது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பார்க்க முடியாது.
ஆனா
ஏன்னா இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் நான் பண்ணுறதில்லை.
ஆ
இப்போது கல்யாணம் காட்சி ஆகலைன்னா நீ 3 கண்ணை பார்க்கலாம்.
சரி சரி,
உனக்கு கல்யாணம் காட்சி ஆகி குழந்தையெல்லாம் பெற்று போட்டு உன் மனசெல்லாம் அது மேலே வச்சு போட்டு 3 கண்ணை பார்க்க எங்கள் மனசு இருக்கும்?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு கேட்கல எதுவுமே.
ஆ
ஆனா தேங்காயில வந்து ஒரு கண்ணு மட்டும்தான் அப்படி சும்மா அப்படி சாவியை வச்சு தோண்டினா கூட வந்துடுது, 3 கண்ணு வர மாட்டேங்குது.
எல்லாம் 3 கண்ணையும் நோண்டினா வந்துடும். வரும் வரும். நீ சரியாக நோண்டி இருக்க மாட்டே, அதுக்குள்ள சாய் மக்கியா போயிட்டுருக்கோம். அதனால் 3 கண்ணுமே ஓட்ட விழும். அதனால் 2 புறக்கண்ணால் அகக்கண்ணை திறக்கணும்.
ஆ ஓ
அதுதான் ஞானக்கண். அதுக்கு பேர் 10வது வாசல்னு பேர்.
ம்
அந்த 10வது வாசலை திறக்கணும்னா மனமற்ற நிலையில் தான் திறக்கும். அது மனம் இருக்கிற வரைக்கும் திறக்காது. நம்ம வீட்டு மேலே போனோம், பொண்டாட்டி மேலே போனோம், சொத்து மேலே போனோம், பிள்ளைங்க மேலே மனத்தை வச்சுட்டு 3வது கண்ணு எங்கே போய் தேடுறது? 30வது கண்ணு கூட தெரியாது நமக்கு.
சரி,
அதனால மகானியும் நம்மளையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது, தவறு அது.
நான் ஒப்பிட்டவே இல்லை சாமி.
இல்லை, அவங்க சொன்னாங்க 3வது கண் இருக்குது, 3வது கண் திறக்கணும், 3வது கண் திறந்தா அது ஞான கண்ணு அப்படின்னு சொன்னாங்க. மனுஷனால முடியாது அது.
ஓ புரியுது.
அதனால அவர் திறந்தாருங்க. ஏங்க என்னால் முடியாது, உன்னால் முடியாது. ஏன்னா அவன் கல்யாண காட்சியில் கடவுளே வாழ்க்கைன்னு வாழ்ந்தவன், நீ குடும்பமே பொண்டாட்டியே வாழ்க்கைன்னு வாழறவன். உனக்கும் அவங்களுக்கும் ஏராளமான வித்தியாசம். அதனால தெரிஞ்சிக்க முயற்சிகள் பண்ணுங்க. ஆனா தெரிஞ்ச மாதிரி பாவனைகள் பண்ணாதீங்க.
ஆத்மானந்தம், திருவள்ளம், இது தீனதயாளன், வேலூர் மாவட்டம்.
ஆத்மானந்த சாமி. சொல்லுங்க சாமி.
மகாகவி காளிதாஸ்ன்னு இருந்தார் வடநாட்டில்.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவர்.
ம்.
அவருக்கு வந்து இறைவனுடைய சக்தி எப்படி கிடைச்சது, அவர் எந்த குருக்கிட்டனா போய் இது பண்ணாரா அப்படின்றது கொஞ்சம் விளக்கமாக சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
அதுதான் சாமி, முதல்ல அதே தான். முட்டாளும் முரட்டந்தனமாக தான் இருந்தால் மட்டும்தான் தெய்வத்தை பார்க்க முடியுன்றதுக்கு ஒரு உதாரணம் மகாகவி காளிதாஸ்.
இல்லை, அவருக்கு எப்படி அந்த ஞானம் வந்ததுன்றது,
அவருக்கு ஞானம் வரல சாமி. அவருக்கு ஞானம் இறைவனால கொடுக்கப்பட்டது, சக்தியால கொடுக்கப்பட்டது.
அந்த ஒரு ஒரு அது ஒரு அவர் ஒரு ஆள் பார்த்தா இந்த இது இருக்குன்னு சொல்லி சக்தி அது எப்படி அவருக்கு கிடைச்சதுன்றது.
ம். அவரு மாடு மேய்ச்சின்னு வர சாதாரண ஒரு ஆள் சாமி, சாதாரண ஒரு ஆள். சராசரி மனுஷனுக்கு இருக்கிற அறிவை விட அவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. அவரை யார் எதை சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு ஆள், நல்லதா கெட்டதா எதையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவு இல்லாத, ஒரு பக்குவம் இல்லாத ஒருத்தர். அப்படி இருந்தவருக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வேடிக்கை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, இதுக்கு மேலே நான் இவ்வளோ முட்டாளாக இருக்கக்கூடாதுன்னு யாரை போய் சரணடைறது, காளியை பண்ணுற, காளி உபாசகம் பண்ணுறாரு. காளி கிட்ட போய் சரணடையும் போது காளி தான் வரம் கொடுக்குறா, காளி தான் வரம் கொடுக்குறா. உலகத்திலே உன்ன மாதிரி முட்டாள் இல்லை, நீ கண் கலங்கி அழுவுற, இந்த முட்டாள்தனத்தை நீக்கி உலகத்திலே உன்ன மாதிரி கவி படிக்கக்கூடிய ஆளு உலகத்திலே இல்லைன்னு நான் காட்டுறேன் பாருன்னு ஒரு இறைவனே முடிவு பண்ண ஒரு வடிவம் தான் மகாகவி காளிதாஸ். அப்படி ஒரு அந்த அருள் கிடைச்சதுனால தான் எல்லா ஞானத்தையும் பாடக்கூடிய அவருக்கு சக்தி கிடைச்சது. சரி, எல்லாத்தையும் அறியக்கூடிய சக்தி கிடைச்சது, அவரு விதியை அவரால் வெல்ல முடிஞ்சுதா?
அதான் வெல்ல முடியல. அது ஐயா சொல்லுவார்,
அதுதான் வர வேண்டியதை வந்துட்டு நாம் தலை கால் தெரியாத போயிட்டோம்னு சொன்னால் முடிவே விதியை மாற்றவே முடியாது. அதே மாதிரி அவருக்கும் நடந்தது, எல்லாமே கிடைச்சிது. அவர் என்ன பண்ணியிருக்கணும், தெய்வமும் முன்னாடி வந்து தடுக்குது, டேயப்பா இதெல்லாம் பண்ணாதடா, இப்படி பண்ணால் உன் கதை இப்படி தான் போய் முடியும்னு. ஆனால் இந்த உலகத்தில் நான் இதெல்லாம் சொல்லிட்டேன், நான் இதெல்லாம் செஞ்சிட்டேன்னு அந்த கட்டுப்பாட்டை மீற முடியாமல் அவர் செய்ய போகும்போது அந்த தண்டனை அவருக்கு கிடைக்குது. எங்க எந்த சக்தி ஞானத்தை கொடுத்தாலோ அதே சக்தி கிட்ட இவர் உயிரையும் போகக்கூடிய அந்த அளவுக்கு ஆளாச்சு.
உயிர்
ஏன் ஞானம் அடைஞ்சவங்களுக்கு எப்படி இந்த தடுமாற்றம் வரும்? எப்படி சாமி வரும்? வரலாமா?
வரக்கூடாது, ஆனால் வந்தது.
வரலாம். ஐயா கூட சொல்லியிருப்பாரு, எப்பா அவங்களாம் நல்ல நிலைக்கு போனவங்கப்பா, நல்ல நிலைமையில இருந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சரி, எல்லாரும் நல்ல நிலைமையில இருந்தாங்க, எவ்வளோ பேர் சொன்னாரு. ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு சீடம் இல்லைன்னு ஏன் சொன்னார்?
நல்ல நிலைமையில இருக்கிறவன் எப்படி சீடம் இல்லாமல் போவான்? போக முடியுமா? ஏன்னா அவருக்கு தெரியும், மகாகவி காளிதாஸ் மாதிரி மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். மேலே போகும்போது ஒரு அப்பனா வாழ்த்துறாரு, பா சொல் பேச்செல்லாம் கேட்குறடா, நீ நல்லா இருடா அப்படின்னு வாழ்த்துறாரு. தப்பு பண்ணும்போது அவர் சாபெல்லாம் விடுறதில்ல, இது இவ்வளோதான், அது கர்மா, அதை விடாத பரட்டியார். இங்கே வந்தும் அதால் திருந்த முடியலன்னா வேற எங்கே போய் திருந்த போகுது அப்படின்னு என்ன பண்ணுறாரு, எதையுமே அவர் திட்டவே இல்லை. ஆனால் இந்த மடையனுக்கு என்ன தெரியும்னா, என்ன பாருங்க அன்னிலேருந்து அப்படி தாங்க சொல்லிக்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் மனசில் என்ன நினச்சா தெரியுமா? ஆனால் அவருக்கு தெரியும் தனக்கு ஒரு சீடம் இல்லை, புதுமை சித்தர் பண்ண மாதிரி தான், தனக்கு ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் எதுக்குடின்ற மாதிரி நான் எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன், எனக்கு ஆயிரக்கணக்கான சீடர் தான் சொன்னார். கடைசியில் ஒன்று சொல்லுவார், எனக்கு சீடன் ஒருத்தன் கூட இல்லைப்பா அப்படின்னு. ஏன்னா இந்த பாடம் எப்படின்னா நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி, இதெல்லாம் நடந்துட்டா அப்படியே இருப்பேன்னு வாழ்க்கை நிதர்சனம் கிடையாது. அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன். எப்பா ஈசன் பக்கத்தில் இருக்கிறன்னு கூட கொஞ்சம் கூட சாதாரணமாக இருந்துடாதப்பா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. அது எப்போ வேணா உன்னை தூக்கி வந்து களத்தில் இறக்கி விட்டுரும். அந்த ஒரு உண்மை அவருக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு மேலே ஏறினவெல்லாம் நாளைக்கு அங்கேயே இருப்பானான்னு டவுட்டு. இவனை நம்பி நம்ம எந்த வாக்கியம் கொடுத்துடவே கூடாதுன்னு அவர் கடைசி வரைக்கும் தனக்கு ஒரு சீடன் இல்லை இல்லை இல்லவே இல்லைன்னு சொன்னார். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மகான் இந்த காலத்துலையும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், நாளைக்கும் என்ன ஆக போகுதுன்னு தெரியும். புரியுதுங்களா? மகான்கள் யாரும் சாதாரணமானவர்கள் கிடையாது. எல்லாருக்கும் இப்போ ஐயாக்கு என்ன நிலையில இருக்கிறான்னு கூட யாருக்கும் யோசிக்கிற அளவுக்கு சாமர்த்தியம் இல்லை, அது புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை. ஒரு சமாதின்றது தனக்குள்ள அந்த உயிரை உலகத்துல யாராலும் செய்ய முடியாத அந்த சாகசத்தை யாரால பண்ண முடியும்னா ஒரு மகானால மட்டும்தான் பண்ண முடியும். அவர் என்னெல்லாம் சொன்னாரோ, ஒரு சமாதி அடைஞ்சா அந்த உடல் என்னெல்லாம் இருக்கும், அந்த உடம்புல என்னெல்லாம் மாற்றம் வரும்னு சொன்னாரோ அந்த மாற்றங்கள் எல்லாம் ஐயாவோட உடம்புல இருந்ததை யார் பார்த்தா? நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பார்த்ததுனால அந்த உண்மையை சாதிக்கிறோம். சத்தியத்தை சாதிச்சா மட்டும்தான் நிற்கும். என் மனசுலேயே வச்சுட்டு ஆமா ஆமாங்கன்னு போயிட்டானா யார் காப்பாத்துறது? நாம தானே காப்பாற்றி ஆகணும். அவர் அந்த உடம்புல நிற்கிறாருன்றதை உணர்ந்தோம். ஏன்னா அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அந்த உடம்புல அறிகுறியை நாங்கள் பார்த்தோம்.
சராசரி மனுஷன் இந்த உடம்பை மட்டும்தான் பார்க்குறான். ஆனால் அவரை உள்ளே கூட்டுன்னு போய் அந்த உடல் பரிசுத்தமாக கழுவும் போது அந்த உடலில் நடக்கக்கூடிய 1000 விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். ஒரு ஒரு இடத்துலையும் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ, சமாதி ஆகும்போது இந்த உடம்புல இந்த விஷயங்களுக்கு எல்லாம் நடக்கும்பா, அதை வச்சு நீ கண்டுக்கலாம், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர் எதை சொன்னாரோ அந்த எல்லா அறிகுறியும் அந்த உடல்ல இருந்தது. அப்போ இதையெல்லாம் பார்த்தக்கூடிய நாம வளைஞ்சு கொடுக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது சாமி. இதை பார்க்காம எல்லாரும் மாதிரியே வந்துட்டு அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்த எல்லாருக்கும் இந்த உடம்பை மட்டும்தான் பார்த்தாங்க. இந்த உடலுக்குள்ளே நடந்த எந்த விஷயமும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாதனால எப்பவுமே காற்று மாறுற மாதிரி இந்த மனசை மாற்றிக்கின்னு போயினாக்கிறான். இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா அவர். திருமூலரே 4 பேர் தான் வந்தாங்க அங்கேருந்து. அவர் சொல்கிறாரு, 8 பேர் நாங்கள் அங்கே இருந்தோம், 4 பேர் அவர் பக்கத்தே உட்காந்துட்டாங்க, நாங்கள் 4 பேர் தான் வந்தோன்னு. அப்படிதானே சாமி? ஆனால் இன்னைக்கு 1000 பேர் வந்துக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் டைரெக்டாக சிவன்கிட்டேருந்தே வர வாங்கின்னு வந்தோன்னு சொல்கிறாங்க. யாராவது வர முடியுமா? வர முடியுமா? சிவனை எவனாவது பார்த்துருக்க முடியுமா? ஐயா கேட்பாரு, சிவனை கும்பிட்றேன் சிவனை கும்பிட்றேன், யாரா சிவனை பார்த்தீங்க? சிவன் இருக்கிறாருன்னு தான் உடம்புல யாரு பார்த்தாங்களோ அவங்களால மட்டும்தான் சிவத்தையே காட்ட முடியும். பார்க்காத சராசரி மனசான சிவத்தை காட்ட முடியுமா? எங்க அப்பா யாருன்னு நான் பார்த்தேன், அதனால எனக்கு பின்னாடி வர தலைமுறைக்கு இவர் தான்ப்பா அப்பான்னு சொல்ல முடியும். பார்த்ததுனால சொல்றேன். அப்போ சிவனை யாரு காட்ட முடியும்னா யாரு பார்த்தாங்களோ யாரு உணர்ந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் சிவனை காட்ட முடியும். மற்ற யாராலையும் சிவனை காட்டவே முடியாது. மற்றவங்களாம் யாரு? சராசரி மனுஷன் மட்டும்தான். ஏன்னா ஒரு குருநாதரால மட்டும்தான் இந்த மூச்சானது தினம் தினம் சாகுது. என்ன சாமி தினம் தினம் செத்துதுன்னா அப்புறம் நான் எப்படி உயிராகிறேன் அப்படின்னு சொன்னா, இது 21,600 முறை இந்த சுவாசம் நடக்குது. இதை என்னைக்காவது நம்ம குறைச்சிக்கிறோமானா இதை குறைக்கிறதே இல்லை, இன்னும் அதிகப்படுத்துகிறோம். மனசுல ஒரு ஆசை உதயமானா இந்த 21,600ன்ற மூச்சு இது இன்னும் அதிகப்படும். மனசுல காமம் அதிகமானா இந்த மூச்சோட அளவு இன்னும் அதிகப்படும். அப்போ என் வாழ்நாளில் நான் எதையெல்லாம் தேடி ஓடணும், காமத்தையும் ஆசையும் பாசையும் தேடி நான் ஓட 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 என்னோட மூச்சு விரயமாகினே இருக்குது. மூச்சு விரயமாக விரயமாக என்னோட ஆயுள் விரயமாகிட்டே இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்? தினம் தினம் இந்த மூச்சு செத்துக்கினே இருக்குது. இப்படி சாகக்கூடிய ஒரு மூச்சை சாகா கலையாக மாற்றணும். சாகா கலையாக மாற்றணும்னா புலன்கள் வழி போகாம இந்த மூச்சை உள்ளுக்குள்ளே ஓட்டக்கூடியது யாருக்கு தெரியும்னா, சாகாம யாருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் சாகா கலையை கற்றுக் கொடுக்க முடியும். சாக போகிற மனுஷனால சாகா கலையை கற்றுக் கொடுக்கவே முடியாது.
புரியுதுங்களா? அப்போ சாகாமல் இருக்கணும்னு யாருக்கெல்லாம் ஆசை வந்ததோ, சாகாமல் யார் இருக்கிறாரோ, யார் சிவமாக இருக்கிறாரோ, யார் சாட்சியாகிறாரோ அவரை பிடிச்சால் மட்டும்தான் நாம் சாகாமல் இருக்க முடியும். சாவக்கூடிய யாரை பிடிச்சாலும் நமக்கும் அந்த மரணமானது தொத்திக்கும். புரியுதுங்களா? எப்பவுமே நாம் நம்ம கொள்கையில் தெளிவாக இருக்கணும். இந்த மூச்சோட ரகசியம்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கணும். ஒரு அப்பியாசிக்கு ஒரு மூச்சு, இந்த மூச்சோட ரகசியம் தெரிஞ்சால் மட்டும்தான் அதை எப்போ மாற்றலாம், எப்படி மாற்றலாம், எந்தெந்த நிலையில மாற்றணுன்ற அந்த அறிவு அவங்களுக்கு வேணும். அந்த அறிவு இருந்தால் யார் சொல்லுது நாம் கேட்கவே மாட்டோம். ஏன்னா எனக்கு தெரியும், நாம் சொல்லக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். அப்போது நானும் இந்த மூச்சோட உறவாடணும், ஊரோடையோ இந்த உலகத்தோடையோ உற்றார் பற்றாரோட உறவாடினா நம்மளை கொண்டு போய் ஊருக்கு எல்லையில் வச்சிருவான். நம்ம ஊருக்கு உள்ளே வாழணும்னு ஆசைப்படுறோம். சரிங்களா? எப்பவுமே கவனமாக இருங்க. சொல்லுங்க சாமி. புரியுதா சாமி?
அப்புறம்.
எல்லார் நிலையும் மாறும். எல்லார் நிலையும் மாறணுன்றதுக்கு வழிகாட்டி மகாகவி காளிதாஸ் ஒருத்தர். புரியுதுங்களா? மாறாமல் இருந்தால் அவங்க தலையும் தப்பும். மாறினா மேலகரம் போட்டுருவான், வரம் குத்தவன் எடுத்துருவான் சாமி, எடுத்துருவான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது.
நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.